சரியே அட சொல்றேன்.
சொல்லுங்க
அட கதிரவனி அதிகமாக அப்பா
அதுதான்
அப்பா.
அது இவ்வளோ நாள்
போலகாரு அதுல வைக்கணும்.
அதான் கேட்குறேன்.
ஏண்டா
அது
மகாராஜா.
ஆர்ப்பாட்டமாக
அது
நான் வரக்கூடிய தருணத்திலே
ஆமாங்க
இவ்வளவு நேரம் கல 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 கலன்னு சிரிச்சு இப்பொழுது மௌனமாக இருக்கிறாய்.
இல்லை, காலைல நான் பார்த்து நான் பேசிக்கிறேன்.
ஆமாங்க,
என்ன காரணம்?
எனக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்து நான் உங்ககிட்ட மந்திரியா இருக்கிறேன்.
இல்லை, நான் அதெல்லாம் கொடுத்துட்டேன். கொடுக்காம இருந்தால் கூட பரவாயில்ல. கொடுத்து எவ்வளோ நாள் ஆகுது?
எதுக்கு?
விவரம் தெரிஞ்சதுல இருந்து நான் உங்ககிட்ட மந்திரியா இருக்கிறேன்.
ஆ, நூறுரூபா ஐம்பது ரூபாய்க்கே விட மாட்டாங்க. இவ்வளோ நாள்
அப்படி என்று நாளையும் சொல்லாத சொல்லாகப்பட்டது இன்று நாளையில் உங்கள் வாயிலிருந்து ஒரு சொல் வந்திருக்கிறது மகாராஜா.
ஆமா.
இரு, அவர் முடிச்சிருட்டோம்.
சரி, ரைட்டு, நான் காலைல பார்த்துக்கிறேன். வேறு
என்னது ஒரு வார்த்தை
மகாராஜா, நீங்கள் எப்பொழுது இந்த அங்கு தேசத்துக்கு மகாராஜா ஆனீரோ அன்று நாளையிலிருந்து நான் உங்கள் அருகாமையில் மந்திரி வேலை செய்து கொண்டு நான் வருகிறேன்.
வருகிறாய்
என்று நாளையிலும் இல்லாத ஒரு நாளை இன்று நாளை பார்த்ததே உண்டானால் உங்கள் வாயிலிருந்து புதுமையாக ஒரு சொல் வந்திருக்கிறது.
உண்டானால் என் வாயிலா புதுமையான சொல்லா நீ கேட்டாயா?
ஆமா ஆமாங்க, நான் என் செவி என்று சொல்லக்கூடிய இரண்டு காதாலையும் நான் கேட்டேன்.
அது என்ன உடைய என்ன சொல்லாகப்பட்டது?
அப்படி இருந்தாலும் கதிரவன் ஈன்ற மைந்தன் அதிக பலமுடையோன் என்று சொல்கிறீரே, இந்த கதிரவனுக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம் மகாராஜா?
கதிரவன்
ஈன்ற மைந்தன்
என்று சொன்ன வார்த்தையை இச்சபையிலே நீ கேட்டாயா?
நீங்கள் தான் சொன்னீர். ஆமாங்க, நீங்க உங்க வாயிலிருந்து தான் சொன்னீங்க, நான் கேட்டேன்.
அதை சொன்னது யார்? நீ கேட்டாயா? நான் சொன்ன வார்த்தையா?
ஆமாங்க, ஆமா ஆமா.
கதிரவன் என்றா சொல்லிவிட்டானா? ஐயோ ஐயோ ஐயோ, அம்மா அம்மா!
அம்மா அம்மா அம்மா, இன்று இந்த வார்த்தையை நான் சொன்னேனா? அது மந்திரியாகப்பட்டவன் கேட்ட இடத்திலே இந்த வார்த்தையை நான் சொன்னேன் அம்மா. இது நாள் பரிந்தமாக வராத இந்த வார்த்தையாகப்பட்டது இன்று நாளையிலே நான் சொல்லிவிட்டேனே அம்மா. அம்மா, ஐயையோ எனது அன்னையாலே
அண்ணையாலே
அம்மா, தாயே, அம்மா, நான் என்ன செய்வேன் அம்மா? இன்றிலே உலகோந்தனில் என்னை போல் பாவி உண்டோ? அம்மா, அம்மா, தாயே,
ஆ ஏ ஆ
நன்மையாய் என் மனதே நான் ஒன்று மறைத்து வைத்த தன்மையில்லா வார்த்தை தன்னை சபையிலே சொல்லலானே.
அம்மா, நான் எதை சொல்லக்கூடாது என்று இந்த மனதில் நான் நினைத்துக் கொண்டிருந்தேன் தாயே. அந்த வார்த்தையாகப்பட்டது என்னையும் அறியாமலே இந்த சபையிலே வந்துவிட்டதே இறைவா. நான் எதை யாரிடத்திலே சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது என்று நினைத்துக் கொண்டிருந்தேனோ அந்த வார்த்தையாகப்பட்டது என்னையும் மறந்து என் வாய்தலிலே வந்து விட்டதே தாயே. இறைவா, என் தலைவிதி என்னாகுமோ? மந்திரியாரே,
மகாராஜா.
எப்பொழுது என்னையுமே அறியாமல் என் தாயுடைய சத்தியத்தை நான் மறந்தேனோ,
ஆமாங்க. ஆமா. ஆமாம்.
இன்றோடு என் உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது.
கிடையாது.
ஒருவேளை பத்தியத்தை மறந்தாலும் மறந்து விடலாம்,
ஆமா.
சத்தியத்தை மறக்கக்கூடாது என்று சொல்வார்.
ஆமாங்க.
எப்பொழுது என்னையும் அறியாமல் நான் சொல்லிவிட்டேனோ,
ஆமா. ஆமாங்க.
இனிமே என்னுடைய விதி என்னாகுமோ?
ஆமா.
உதடை தாண்டியதே ஆனால் இந்த உலகத்தை தாண்டியதாக அர்த்தம்.
ஆமாங்க. ஆகட்டும்.
மனதில் இருக்கும் வரையிலும் யாருக்குமே அது தெரியாது.
ஆமா.
உதடை தாண்டினால் உலகத்தையே தாண்டியதாக அர்த்தம்.
உலகமே ஆமாங்க.
வருவது வந்தால் வழியில் தங்காது.
ஆமா. தங்காது.
நடக்கிறது நடந்ததான் தேரும்.
நடக்கிறது நடக்குங்க, நாளைக்கு இல்ல.
இன்னைக்கு இருக்கிற மனுஷன்
ஆமாங்க.
இன்னைக்கு இருக்கிற மனுஷன் நாளைக்கு கிடையாது.
கிடையாது.
வருவது வந்தால் வழியில் தங்காது என்று சொல்வார்.
ஆமாங்க.
அதனால் நான் யாரு, என் பேர் என்ன, என் விளக்கம் என்ன, நான் யாருடைய மைந்தன் என்று போக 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 தெரிவிக்கிறேன்.
ஆ. ஆமா. ஆமா. ஆமாங்க. ஆமாங்க. ஆகட்டும்ங்க. ஆ.
இருந்தாலும் இங்க பாரு, போக தெரிவிக்கிறேன்.
ஆமா. ஆ.
அப்படி தெரிவித்த போதிலும் இருந்தாலும் ஒரு வார்த்தை, இன்று நாள் இந்த நிந்தாக வந்திருக்கிறேன், வந்த சமாச்சாரம் என்ன அது சொல்றேன்.
ஆ. என்ன? ஆ. ஆமா. என்ன?
ஆனால்
மகாராஜா, அப்படி இருந்தாலும் எனக்கு ஒரு சந்தேகங்க.
என்ன சந்தேகம்?
என்ன சொன்னீங்க?
விளக்கம்.
ஆமாங்க.
விளக்கம் என்ன?
ஆமா, சொன்னால் தெரியும்.
யார் என்ற விளக்கம் தெரிவிக்கணும். என் நாடு என்ன?
என்ன நாடு?
எப்பேற்பட்ட நாடு?
எப்பேற்பட்ட நாடு?
என் நாட்டுக்கு பேரு அங்கு.
என்ன? அங்கு. அங்கயா?
அந்த பஸ் போதி அது இல்லப்பா, நாட்டுக்கு பேர்.
ஆ ஆ நாட்டுக்கு பேர்.
ஏ
பேசமானா கம்முனுராயா.
வந்தா வந்தா வாய் நோவுறதில்ல உனக்கு. ஏய்
அங்க பாரு, கம்முன்னு கராத பாரு. வயசுக்கு சூத்து கம்முனே அது எக்குன்னு கிடக்குறா பாரு.
என்ன சொன்னது இப்ப?
வயசுக்கு வாய் கம்மு சொல்ல மாட்டோம்.
இன்னொரு முறை சொல்லு. என்ன அதனால அவன் எதிர்விட்டு போறான்.
ஓய் ஆமாங்க, எங்க அம்மா கிட்ட தான் விட்டுனுங்கண்ணா, இங்க வந்து விட்டுக்கிறாங்க சார்.
இதா இங்க பாரு,
ஏய் சக்காஞ்சி கம்முனு வந்து ஒரு குத்து குத்துட்டான். முன்னாடி வந்து உட்காந்து
அங்கு என்றால் என்ன?
அவளுக்கு ஒரு பல்லு போயிடுக்குதுங்க. நாளைக்கு கட்
பல்லு போய் தான் நாளைக்கு போய் பாப்பர் பண்ணி கட்டிடலாம், எந்த பிரச்சனையும் இல்லை.
நாளைக்கு கட்டிட்டு வருதுங்க. அண்ணா ஆஹா அங்கு ஆ ஆ அங்க என்ன என்ன
ஆ கட்டிட்டே தானே இருக்கா? அதனால என்ன அங்கு என்றால், அந்த அங்கு என்றால் என்ன? அதே சொல்லு இங்க விட்டுட்டு பல்லு இல்ல, வாய் இல்ல, மூக்கு இல்ல,
அவ கம்மனியாக்கிறது இல்லை எங்க ஆயாத்தான்.
ஓ வாயலா
ஆ எங்க தாத்தனி ஸ்டெப்னி அந்த இப்போ ஆகி போயிடுது, கோல்டு நெட்டு போயிடுது.
கூட பாத்துக்கிறான்.
ஆமாங்க.
அதனால அப்படின்னு போதும்.
ஆ ஆமா.
என்ன அங்கு என்றால் சுடுகாடு.
என்ன சுடுகாடு? சுடுகாடு எல்லாம் புதைக்கிறாங்களே அங்கே.
சுடுங்காடு வேற, சுடுகாடு வேற.
ஆ ஆ சரிங்க.
யாரை எரிக்கப்பட்ட இடம்?
யாரு இறக்கி?
ஆரோக்கியபுரி பட்டணத்தை ஆண்டு வரும்படியான மன்மதனை எரிக்கப்பட்ட இடத்தின் பெயர் சுடுங்காடு.
ஆமா ஆ ஆமாங்க, சுடுங்காடு.
என்ன அந்த சுடுகாடு?
ஆமா.